ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். செம்ம அப்படியே ஒரே படபடப்பாக இருக்கார், பதட்டத்தோடு இருக்கார் ராகவ். அபி என்ன சொல்லியிருப்பா, என்னது பூங்கொத்தை கொடுத்தானே இந்த விக்னேஷு, என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு ஒரே பதட்டத்தோடு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் அபி என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து வாங்கன்னு தனியாக கூட்டிகிட்டு போயிடுறாங்க விக்னேஷை. கூட்டிகிட்டு போய் என்ன இதெல்லாம் ஏன் இப்படி பண்ணுறீங்க, அன்றைக்கே தான் நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேனே, அப்புறம் ஏன் மறுபடியும் வந்து கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அபி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்றேன், உண்மையிலே நான் உன்னை மனசார விரும்புகிறேன், அப்பா அம்மாவுக்கு சம்மதம், நான் அவங்ககிட்டலாம் சொல்லிட்டேன், இங்கே பாரு நான் இவ்வளவு நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், உன்னை நான் நல்லா வச்சுப்பேன் அப்படி இப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு இந்த காதலுக்கு இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு வேணுமே வேணாம்ப்பா, எங்கள் அக்கா படுற பாடு எனக்கு தெரியாதா, அதனால இந்த காதல் நமக்கு செட் ஆகாது, நல்ல ஃப்ரெண்டாக நம்ம பேசுவோம் பழகுவோம், அதோட நிறுத்திக்குவோம் பாஸ். இப்போ நான் உங்களை ஏன் தனியாக வந்து எல்லாத்தையும் நான் சொல்கிறேன்னா, அங்கே ஏதாவது சொல்லியிருந்தா உங்களுக்கு ஏதாவது அசிங்கமாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் தனியாக வந்து சொல்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு என் மனசை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாய் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பார்த்தா அப்படியே மூட் அவுட் ஆகி போயிருக்காங்க. ராகவை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு விக்னேஷ் என்ன பண்ணுறாங்க, எனக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னா அபி, நீங்கள் என்ன பேசுனீங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாங்க. ஒரே படபடப்பா, அதை ஏன் கேட்குறீங்க அப்படின்னு நடந்ததை சொல்லிடுறாரு. அபி என்ன லவ்வை ஏற்றுக்க மாட்டேன்ட்டா என்னோட லவ்வை அப்படிங்கிறாங்களா. ஐயா அப்பா சந்தோஷையா, அப்போ அபி லவ்வை நோ சொல்லிட்டாளா, ஐயோ ஜாலி அப்படிங்கிறாரு மனசுக்குள்ளே. வெளியில் எதுவுமே பேசிக்கல. ஆனாலும் அதுக்கப்புறம் நம்ம ஏன் அவள் லவ்வை ஓகே சொல்லணும்னு நம்ம ஏன் சந்தோஷப்படணும், நம்ம ஏன் அவ்வளோ ஒரு படபடப்பாக இருக்கணும், அவளை யாரை லவ் பண்ண என்ன அப்படின்னு நினச்சிட்டு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு மண்டை குழம்புது. அதுக்கப்புறம் சார் சார் ப்ளீஸ் சார், அவங்கள எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணுங்கள் சார், எனக்கு வந்து சேர்த்து வைங்க சார், நான் அபியை ரொம்ப இருக்கிறா விரும்புகிறேன், நீங்கள் தான் எனக்கு ஏதாவது பேசி சம்மதிக்க வைக்கணும், அவங்க அப்பா அம்மாட்ட பேசுங்க அப்படின்னு கெஞ்சுறாரு. அதுக்கப்புறம் நான் என்னங்க பண்ணுறது, நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் எப்படியும் அவங்க மனசில் இடம் பிடிப்பேன், அவங்க என் லவ்வுக்கு ஓகே சொல்ல வைப்பேன் சார், பாருங்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அட போயா நீ வேற, நானே இங்கே பதப்பதப்பாக இருக்கேன் அப்படின்னுட்டு, அப்பாடா அபி நீங்கள் ஓகே சொல்லலையா, எனக்கு ஏன் இப்படி இருக்குது என்னன்னே புரியலையே, என்ன டே ராகவ் என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு தனக்கு தானே புலம்புறாங்க. அபியை நினச்சி நினச்சி பயங்கரமாக அப்படியே கற்பனை காங்குறாரு, கனவு காங்குறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, தான் பொண்டாட்டி அணுக்கிட்ட ஏன் அணு அழுதுட்டு இருக்க, எல்லாம் உங்களால் தான், நான் ஏன் அழுகிறேன்னு தெரியலையா, இந்த கல்யாணம் வேணான்னு சொன்னேன், இந்த கல்யாணம் நடக்காமல் இருந்தால் நான் வீட்டில் அப்பா அம்மா தங்கச்சி கூட நல்லா இருந்திருப்பேன், இப்போ பாருங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பொண்ணு வேணான்னு சொல்லிட்டு போகிற காரணம் கூட இருந்திருக்கலாம், என்னால் கூட இருக்கலாம், ஏன் அணு இப்படி சொல்கிறீங்க? ஆமாம் அக்கா ஓடுகாலி இந்த மாதிரி திருடு தாலி கல்யாணம் பண்ணிட்டா, அதனால் நீ அப்படி இருப்பியோன்னு அபியை நினச்சிருக்கல, நீங்கள் தான் சொன்னீங்களே அனு, அவன் நல்லவர் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு தான் கல்யாணம் பண்ண வந்தாருன்னு, அப்புறம் எப்படி அப்படி நடந்திருக்கும், அப்புறம் ஏன் அவர் போகணும், இப்படியே என் தங்கச்சி கல்யாணம் நடக்கணும் நிற்கணும் அப்படி இப்படின்னு படபடப்பாக பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, கோயிலுக்கு போகணும் வரீங்களா அப்படின்னு அணுவை பார்த்து ஆகாஷ் கேட்குறாங்க. ஆகாஷ் சொன்ன உடனே சும்மா இருக்க மாட்டீங்களா, உங்களுக்கு இன்னும் சுற்றி பார்க்க ஆசையாக இருக்கா அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ் எனக்கா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. பார்த்தீங்கன்னா உங்கள் சித்திக்கு தெரிஞ்சால் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்னை இன்னும் பயங்கரமாக போட்டு தாளிச்சிருவாங்க, அம்மா வர்றதுக்குள்ளே வந்துடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போனால் அங்கே அவங்க அப்பா அம்மா அங்கே தங்கச்சி எல்லாரும் இருக்காங்க. பார்த்த கையோட சந்தோஷம் தாங்கலை, அப்படியே அம்மா அப்படின்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அனு அப்படின்னு எல்லாரும் சந்தோஷமாக பேசுகிறாங்க. அப்புறம் கொண்டு வந்த சாப்பாடை அணுவை ஊட்டி விடுறாங்க. அப்படியே அப்படியே சந்தோஷத்தில் திளைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நன்றி தம்பி அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல, எங்கள் அம்மா ஏதோ என் உயிருக்கு பயந்துட்டு தான் அப்படி பேசுகிறாங்க, அம்மாவை நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. விடுங்க தம்பி, நாங்கள் ஒன்றும் நினைக்கல, எல்லாம் எங்கள் நேரம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆகாசை பார்க்குறாங்க அனு. நான் இதுக்காகத்தான் கூட்டிகிட்டு வந்தேன் அனு அப்படிங்கிறாங்க. சாரிங்க, உங்களை நான் தப்பாக நினச்சிக்கிட்டேன், எதுக்கு என்னடா இந்த சூழ்நிலையே வெளியில் கூப்பிட்றாரே அப்படின்ட்டு. இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மா எல்லாத்தையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி அனு, உங்கள் மாமியாருக்கு தெரியாமல் தானே வந்திருப்ப, சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு அவங்க அம்மா விரட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ், நான் பார்த்துக்கிறேன், அனு தான் பயப்படுறாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அனு போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி அவங்க அம்மாவுக்கு தெரியத்தான் போகுது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.